குருத்து அப்படியே வெட்டிட்டோம்.
ஊர் ஞாபகம் பாத்தீங்களா? வாழையில விருந்து. சரியா, வாழையில காட்டியாச்சா?
மாமா வாங்க.
ம், சரி. இப்போ நாங்கள் வந்து கீழே வட்டமாக இருந்து வடிவாக சாப்பிட போகிறோம். இப்படின்னு நிறைய நாள் சாப்பிட்டு என்ன செய்யுது, கீழே இருந்து வட்டமாக குழச்சி சாப்பிட்டு இல்லை விரிக்கப்புறம் பாய் மாதிரி.
கழுவ தேவையில்லையா?
கழுவுவோம்.
கழுவித்தான் வந்திருக்கு. தண்ணியால கழுவுவோம்.
ம், வெளியில் ஊற்றி கழுவ போகிறேன் போகிறேன். நல்ல ஓ, வரும் வரும். சிந்து எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாரும் வட்டமா இருந்து சாப்பிடுவோம். சரியா? இவளை யார் அக்கா என்றால், யாரை தங்கச்சி என்றால் எனக்கு ஒன்றுமா விளங்கையில். ஒருக்கா மாமி என்றால், ஒருக்கா மச்சாள் என்றால், ஒருக்கா அக்கா என்றால், தங்கச்சி என்றால்.
அப்படித்தான். ஆனா மாமா மாமா தான். சிவன் மாமா, சிவன் மாமா.
இல்ல, இருக்கட்டும், ஒரு நாள் காத்து நல்லா இருக்கு. ரெண்டு பாக்ஸை மட்டும் கொட்டுங்கோ. அப்புறம் தேவையண்டா இன்னொரு பாக்ஸை கொட்டலாம, அலையாதீங்க. சாஞ்சு கொண்டிருக்கு.
பாத்தீங்களா மாமா சார்ந்து கொண்டிருப்பேன் பின்னுக்கு தள்ளு. பாத்தீங்களா மாமா? மாமாக்கு உம்மா.
நாங்கள் இருக்கிறோம். என்ன ஒரு
குத்தரிசி சோறு.
ரெண்டு பல்லு.
அப்ப ஒரு கொஞ்சம் குத்தரிசி சோறு போடுவோம்.
கொரோனா அதை வையுங்கோ, தேவையண்டா எடுக்கலாம்.
வெள்ளி.
ஃப்ரெஷ்ஷாக தான் செஞ்சிருக்கீங்க நல்லா.
இப்போ சுட சுட அவங்க இந்த வெள்ளிக்கிழமான பழசு ஒன்றும் இருக்கா?
கீரை கறி இல்ல, பேக்கெட் தானே போடுவோம். கீரை கறி.
எல்லாத்தையும் அப்படி அப்படி தானுங்க. சோறை பெரப்பி விட்டுருக்கலாம்.
எந்த கடை? முனியாண்டி விலாசா?
அன்னை ரெஸ்டாரண்ட்.
அன்னை ரெஸ்டாரண்ட்.
வேணும் இருந்து பிரிச்சு போடுங்க. கொரோனா அங்கால போயிருங்க, அங்கால போயிரு, அங்கால போய் கையை கழுவிட்டு சப்பனி கட்டி கொண்டு இருங்க. ஹாப்பியா சிந்து?
ஐயா, ரொம்ப ஹாப்பி. மாமா மாமி விட்டாது தான் வந்தேன்.
சாப்பிடுவோம்.
வாழையில தலைமையில வாழையில
விருந்து.
மாமி கொஞ்சம் கோவிக்கிறோம் மாமி. என்ன மாமிக்கு எனக்கு ஒரு வயசு வித்தியாசம்.
கொரோனா சப்பனை கட்டி கொண்டு இருக்கும் கட்ட ஜீன்ஸ் அல்ல ஜீன்ஸ் உடுப்பு மாத்துங்க.
கருணைக்கிழங்கு குழம்பு வச்சுக்கிறேன் அம்மா.
அப்படியே சாப்பாடு.
ஏய், இது எடுத்துட்டேன் அது வைங்க. அது இது இது
ஓ, மசாலா தோசை என்னடி நீட்டா நல்லா மொறு முரண்டு இருந்துச்சுப்பா.
அது ஆறி இருந்து ஈய பேப்பர்ல.
மாமாக்கு மருமகளுக்கும் கண்ணு போக வீடியோ யூடியூப்ல இருக்கிறீங்க. சரியா? வேலைக்கு இறக்குறீங்க.
லெவியும் அப்படிதான், தன்னை வீடியோ எடுத்தா சரி, வேலைக்கு விடுங்க வேலைக்கு விடுங்க ஓடுவேன்.
பின்ன என்ன, நாங்க வயசு போனா அப்புறம் கண்ணு போயிடும். இந்த வீடியோ யாரு பாக்குறது?
அடையாளம் தெரியாது.
அடையாளம் தெரியாது. யாரு இருக்கிறப்ப பிள்ளை யாரு பிள்ளை இதுல இருக்கிறது? ஓகே.
சரியா?
மாமி வா.
மாமி ஊறுகாய் கொண்டு வர பாத்தீங்க. கட்டுவல இருந்து வந்து ஊறுகாயா?
ம்.
போடுங்க பாசத்துல காமெடி சொல்லி ஊறுகா.
நான் வரேன், செட் பண்ணிட்டு வரேன். சரியா?
நான் எடுக்க வச்சுக்கோங்க.
இல்ல, எடுக்க தவிர எல்லாரும் வாங்க.
பிடி பிடிக்கிறோம். எல்லாரும் வராங்க. நானும் மாமாவும் ஒரு பிடி பிடிக்கிறோம். மாமாவும் மருமகளும். நீங்க வாய் பாருங்க.
ஆ.
இது சவல் மரக்கறி சாப்பாடு.
நல்லா இருக்கு, கிட்ட கொண்டு வாங்க. நல்ல டேஸ்ட்.
இது ரெண்டு நான் எடுக்கிறேனா?
அதான் அக்கா கடைக்கு விட்டுட்டு போய் சாப்பிட்டு
நானும் போய் சாப்பிடுவேன்.
பெரிய அம்மாடியோட
இது
சாப்பிட மாட்டேன். ஏன் தீர்ச்சினோம்னா சின்ன தீர்ச்சி வளர்க்கல. மாமா மாமிக்கு அந்த
இங்க வேற கொரோனா. இப்படியே இரு.
அப்புறம் மச்சான் கோய் கோய்.
மச்சான் மச்சான் இந்த ஒரு முறையும் மெல்லவா தான்.
அதுதான்.
இந்தா, வேற வைஃபை மட்டும்.
ஆனா இங்கால் பக்கம் எடுக்க இருட்டா இருக்கு துசியக்கா.
நீ சாப்பிடு. முன்னேற்ற வடை வேணும்.
எனக்கு விருப்பம் அந்த வடை. சஞ்சனை தான் மிஸ் பண்றேன், பிள்ளைகளையும் மிஸ் பண்றேன்.
கிச்சனுக்கு இருக்கு பாருங்க அந்த ரோடு.
துசியக்கா, எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பர். கொரோனாக்கு தான் நன்றி.
யாருக்கு நன்றி?
கொரோனாக்கு.
கோன் மாமாக்கு.
இந்த மச்சான்.
இது என் மாமி மாமா. இது வந்து மரக்கறி சவல் சாப்பாடு.
நாங்க வடிவா சாப்பிட்டோம். இதோட எங்களோட வீடியோ முடிய போகுது. இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். எங்களோட யூடியூப் சேனலை முதல் முறை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதா இருக்கும். இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.
மாமி மிளகா சாப்பிடலங்களா?
நாங்க எல்லாம் வலிச்சு திரைச்சு சாப்பிட்டோம்.
நான் வடிவா சாப்பிட்டேன். நான் எப்பவும் சாப்பாடு வந்து வைக்க மாட்டேன்.
நாங்க வலிச்சு திரைச்சு முடிச்சு போட்டு காட்டுறோம். இதுதான் இப்ப எங்களுக்கு கொரோனா சாப்பிட்டு முடிச்சு எழும்பிட்டு அதுதான் வீடியோ எடுத்து விடுறேன். ஹாப்பியா சிந்து?
ஏன், நான் ரொம்ப ஹாப்பி. இப்படி ஒரு சாப்பாடு நான் சுவிஸ்ல சாப்பிட்டதே இல்லை. அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிட்டேன். அம்மா ரெஸ்டாரண்ட்.
அன்னை உணவகம்.
அம்மா சமைச்சு தருவான்னு தான் வந்து. அம்மா சமைச்சு தரல, அதனால அம்மா உணவகத்துல.
அம்மா உணவகம் இல்ல, அன்னை ரெஸ்டாரண்ட், சைவ உணவகத்துல பார்சல் எடுத்து வீட்டுல இருக்கிற வாழை மரத்தை வெட்டி, வாழை இலையை வெட்டி சாப்பிடுறோம்.
அம்மா சமைச்சு
இந்த சாப்பாடு நல்லா பிடிச்சிருக்கு. சிந்து ஹாப்பி, வேணு ஹாப்பி, எல்லாரும் ஹாப்பி.
எல்லாரும் ஹாப்பி.
இதை போல சந்தர்ப்பம் கிடைச்சா நீங்களும் சாப்பிடுங்க, குடும்பத்தோட இருந்து, இல்ல நண்பர்களோட சேர்ந்து சாப்பிடுங்க. பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுங்க.
நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதா இருக்கும். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய். சொல்லு, பாய்.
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 வயிறு நிறைஞ்சு மனசு.